அறிவும் ஞானமும் புத்தியும் சித்தியும் கொண்ட கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசிட்ட யாரும் போய் சமாளிக்க முடியாது. பேசாம இருப்பாங்க, ஒரு வார்த்தை சொன்னாலும் கரெக்டா சொல்லிடுவாங்க. ஏன்னா நில ராசி நிலத்துக்கு பொறுமையானவர், நிலமகளுக்கு உரியவர், பூமிக்கு உரியவர், புத்திக்கு உரியவர், அறிவுக்கு உரியவர், ஞானத்துக்கு உரியவர். எல்லாத்தையும் எந்த வகையில நம்ம வெற்றியை கொடுக்கணுங்கிற கொஞ்சம் சுயநலமும் உள்ளவர். அப்படிப்பட்டவருக்கு இப்ப இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. போதுமா? இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே உங்களுடைய ரிஷபராசியிலிருந்து வரக்கூடிய அஞ்சாம் பறவை கடந்த காலத்துல வரையும் பார்த்திருக்காரு. ஆனா இப்ப வர குரு பயிற்சி இந்த 11/5 14/5 வாக்கியத்திலையும் திருக்கணத்துல வர குரு பயிற்சி உங்க ரெண்டாம் இடத்தை தான் அஞ்சாம் பறவை பாக்குற. அது நல்லது தானே? ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் பறவை பாக்குறாருல. உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் பறவை பார்க்கும்போது குடும்பத்துல தனம், தானியம், கீர்த்தி சகித வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதே மாதிரி நாலாம் இடத்தை ஏழாம் பறவை, 4 சுகம், 4 சுகஸ்தானம், மாதஸ்தானம், மதிப்புக்குரியது, வணக்கத்துக்குரியது, வண்டிக்கு உரியது, வாகனத்துக்குரிய பார்க்கும்போது எங்கெங்க பெண்டிங்கா இருந்ததோ அதுக்கு வர தேடி வரும். நாலாம் இடத்துல எங்கெங்க பெண்டிங்கா இருந்ததோ அப்ப ஏழாம் பார்வைக்கு வரும்போது அது எல்லாம் தேடி வரும். இதுதாங்க பாயிண்ட். ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பாக்குறப்ப உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை, ஆறாம் இடம் ரொம்ப நாளா எப்போ நான் சீட்டு போட்டுங்கய்யா, 22 வருஷம் முடிஞ்சிருச்சு அந்த சீட்டு போட்டு, ஆனா கரெக்டா இன்னைக்கு வந்து எனக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ற நேரம் 11/5 14/5. ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்ப அட்வான்ஸ் கொடுத்தேன், இப்ப வட்டியும் முதலும் சேர்ந்து எனக்கு ஒரு அபிரிதமான லாபத்தை கொடுத்தது. அது இந்த பயிற்சி உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க ராசிக்கு ஏற்கனவே ரொம்ப கவனமா இருக்கணும். எனவே தயவு செய்து கன்னிராசி நேயர்களுக்கு இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, துணிகள், டெக்ஸ்டைல்ஸு, ஏஜென்ட்டு, கான்ட்ராக்டு, கமிஷன், அப்படிப்பட்ட உங்க தொழில் ஒவ்வொன்றுக்கும் சொல்லிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட தொழில் எடுத்துக்கங்க. கல்வி சம்பந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டது, ஐடி சம்பந்தப்பட்டது, இன்கம் டேக்ஸ் சம்பந்தப்பட்டது, பேங்கிங் சம்பந்தப்பட்டது, இப்படி தொழில் எடுத்துக்கொண்டா வெற்றியை கொடு. வெளிநாடு மிக அப்ராடு கண்ட்ரிக்கு போறதுக்கு உங்களுக்கு தான்.
ஏன்னா Kanni rasi மிக அற்புதமான ராசி. கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்ச Kanni rasi ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. எனவே Kanni rasi நேயர்களுக்கு மிக அற்புதமான இந்த குரு பயிற்சி கொஞ்சம் கண்டிப்பாக. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ரொம்ப அற்புதமான அந்த தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார், தொழிலுக்கு வர்றார். அதை ரொம்ப கவனிக்க பார்க்கணும். அந்த தொழிலுக்கு வரும்போது இன்னும் உச்சத்தை கொடுப்பார். அப்ப இதுக்கெல்லாம் சேகரிச்சு வைக்கணும். நம்ம கொஞ்சம் அகலக்கல் வைக்காம சேகரிச்சு வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா நிச்சயமாக இந்த குரு பயிற்சியில ஒரு அற்புதமான உங்களுக்கு குரு பயிற்சியில இன்னொரு முக்கியமான கோச்சார பலன்னு சொல்லியிருக்கேன். ராகுக்கு எது நம்பர் 1. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல வரக்கூடிய ராகுக்கு எது வருது பாத்தீங்களா? இந்த அடுத்த மாசத்துல இந்த மாசத்துல வந்துருது, 26லயே வந்துருது. அப்ப ராகுக்கு எது பயிற்சி உங்களுக்கு வில்லிங்னஸ். சனி வந்து கண்டக சனி, பயப்பட வேண்டாம், உங்களை பாக்குறாரு, உங்க நட்பு விடுதான். அடுத்து கேது எங்க போயிடுறாரு, சிம்மத்துக்கு போயிடுறாரு. அப்ப கேது அங்க போகும்போது உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, உங்க ராசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக குருவும் குரு பயிற்சியும் ராகு பயிற்சி மிக அற்புதமாக இருக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. Kanni rasi நேயர்கள் அம்பாள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, உப்பிலியப்பன் விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய உப்பிலியப்பன் வழிபாடு கும்பகோணம் பக்கத்துல, இந்த பக்கம் ராகு கேது திருநாகேஸ்வரம், அந்த பக்கம் உப்பிலியப்பன். அப்படிப்பட்ட கோவில் சென்று பெருமாள் வழிபாடுகளை வேண்டுதல் பண்ணி திருவோண நட்சத்திரத்துக்கு சென்று திருமஞ்சனம் சிறப்பு அபிஷேகம் செய்து கொண்டு என்ன போட்டாலும் சரி அப்படியே நீங்க சாதம் சமைச்சு கொடுக்கணும். அங்கிருந்து வரும்போது அவ்வளவு டேஸ்டா தெரியுது. அந்த இறைவனுடைய கருணையினால் ஒரு பாத்திரத்துல வெறும் சாதத்தை அப்படியே எடுத்து கொடுத்துட்டு பாதத்துல வச்சுட்டு கொண்டு வாங்க, அப்படியே உப்பு கருக்கி திட்டுவாங்க, என்னம்மா உப்பு அள்ளி போட்டிருக்கேன்னு சொல்லி. நான் அள்ளி போடலடா, பெருமாள் அள்ளி போட்டிருக்காரா. ஒப்பில்லாத பெருமாள், நாம் உப்பிலியப்பன், ஒப்பில்லாதவன், எல்லாத்தையும் இணைக்கக்கூடியவன், கருணை கடலாக நமக்கு காட்சி கொடுப்பவன் உப்பிலியப்பன், வேண்டும் வரங்கள் அத்தனையும் கொடுக்கக்கூடியவன், ஏழுமலை வெங்கடாசலபதி நிகரானவன். காசிக்கு வீசம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதே போல திருப்பதியை விட ஒரு வீசம் அதிகம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உப்பிலியப்பன் கோவில், உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னு சொல்றோம் பாத்தீங்களா. ஆனா அங்கே உள்ள அந்த டேஸ்ட் அந்த அமிர்தமா இருக்கும் அதனுடைய நைவேத்தியம். அப்படிப்பட்ட கோயிலுக்கு சென்று Kanni rasi நேயர்கள் வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக முடியும்.